இப்போ சொல்கிறதே சொல்கிறத விளையாட்டு விளையாடலாமா? நான் சொல்கிறத நீ சொல்லணும், சரியா? ஒரு ஊர்ல ஒரு சிங்கம் இருந்துச்சாம்.
ஒரு ஊர்ல ஒரு சிங்கம் இருந்துச்சாம்.
அந்த சிங்கம் வந்துட்டு
அந்த சிங்கம் வந்துட்டு
எப்ப பாரு படுத்து தூங்கிட்டே இருந்துச்சாம்.
எப்ப பாரு படுத்து தூங்கிட்டே இருந்துச்சாம்.
அப்போ அந்த பக்கம்
அப்போ அந்த பக்கம் ஒரு வேடன் வந்தானா.
ஒரு வேடன் வந்தானாம். யார் வந்தான்?
யார் வந்தா?
வேடன் வந்தான்.
வேடன் வந்தானா.
வேடன் வந்துட்டு சிங்கக்கிட்ட போனானாம்.
வேடன் வந்துட்டு சிங்க கிட்ட போனானா.
யார்கிட்ட போனான்?
யார்கிட்ட போனா?
சிங்கம் கிட்ட போனான்.
சிங்க கிட்ட போனான்.
போனோடனே சிங்கம் நல்லா தூங்கிட்டு இருந்தது இல்ல?
போன உடனே சிங்கம் நல்லா தூங்கிட்டு இருந்ததுல.
அப்போ ஒரு பெரிய வலை எடுத்து போட்டானா அது மேல.
அப்போ பெரிய வலைன்ட்டு தூக்கி போட்டானா.
என்ன போட்டான்?
என்ன போட்டான்?
வலை போட்டான்.
வலை போட்டான்.
என்ன போட்டான்?
என்ன போட்டான்?
வலை போட்டான்.
வலை போட்டான்.
அப்போ சிங்கம் மாட்டிக்கிச்சான்.
அப்போ சிங்கம் மாட்டிக்கிச்சாம்.
ஒரே கத்துச்சாம்.
ஒரே கத்துச்சாம்.
எப்படி கத்துச்சுமா?
எப்படி கத்துச்சுமா?